ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் வீடியோ பார்க்குறீங்க, பட் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. புதுசாக நம்ம வீடியோ பார்த்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க காய்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே மாதிரி யாருக்காவது பர்த்டே விஷஸ் பண்ணணும்னா கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ், பண்ணிடலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நன்றி அத்தை. நீங்கள் இப்போ பண்ண உதவிய என் வாழ்நாள் முழுக்க நான் மறக்கவே மாட்டேன்.
என்னடி ரொம்ப ஐஸ் வைக்கிற? ஓ, நான் நகையை தரமாட்டேன்னு சொல்லிடுவேன்னு சொல்லி ஐஸ் வைக்கிறியோ? உன் நடிப்பை பற்றி எனக்கு தெரியும். ஒழுங்கா 2 வாரத்துக்கு உங்கள் அம்மா வீட்டில் தங்கிடு, மரியாதை எங்கிட்ட வந்துடாத. 2 வாரம் கழிச்சு வா.
ஏன் இப்படி சொல்றீங்க?
நீ 2 வாரம் இங்கே இருந்தால் நான் காசு கொடுக்க மாட்டேன் பார்த்துக்க. என் கண்ணு முன்னாடி நிற்காத. உன் மேலே இருக்க கடுப்பில் நான் என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியாது. தயவுசெய்து 2 வாரம் வீட்டில் இருக்காதும் பிள்ளைய கூட நான் பார்த்துக்கிறேன். நீ தயவுசெய்து உங்கள் அம்மா வீட்டில் இருந்துட்டு வா.
அப்படின்னா சொல்லாதீங்க அத்தே.
சொன்னா சொன்னதை கேளு உமா. காசு கொடுக்கணுமா வேணாமா?
இந்த கிழவி சொல்கிறத பார்த்தா நம்ம 2 வாரம் அம்மா வீட்டில் இருந்தாலே காசு கொடுக்கும் போல. நம்ம என்ன பண்ணுறது? சரி, ராணி அக்கா வீட்டில் இருந்துட்டு இந்த கிழவி காசு கொடுத்த அப்புறம் நாம் வீட்டுக்கு வருவோம்.
என்ன உமா, ஏதாவது திட்டம் போடுறியா?
அது நான் ஒன்றும் இல்லை அத்தை.
சரி, போய் கிளம்பி இருந்துட்டு வா. என் மயனும் உன் மேலே கோவத்துல தான் இருப்பான். போய் உங்க அம்மா வீட்டில் 2 வாரம் இருந்துட்டு வா, போ.
ஆ சரிங்க அத்தை. உங்க பையன்கிட்ட சொல்லிட்டு போகவா?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ போ, நான் சொல்லிக்கிறேன்.
அத்தே, அப்புறம் அவர்கிட்ட சொல்லாம போயிட்டேன்னு அவரு கோச்சுக்குவாருத்தே. ஆ சரிங்க அத்தே. பாப்பாக்கு நல்லா சாப்பாடு கொடுங்க.
நீ வீட்டுக்கு போய் பிச்சை எடுத்து கொடுக்க மாதிரி நான் கொடுக்க மாட்டேன். நான் நல்லா சத்தானதாக்கி சத்தானதாக கொடுப்பேன், நீ போ.
ஆ சரிங்க அத்தே, நான் போயிட்டு வரேன்.
போமா தாயே, போ.
பேசாம நம்ம ராணி அக்கா வீட்டில் 2 நாள் தங்குவோம். ஆனால் அம்மா வீட்டில் இருக்கிறதா சொல்லிக்குவோம். இவர் போன் அடிச்சா.
ஏ ராணி, என்னதான் லட்சக்கணக்கில் சோஃபா வாங்கி போட்டாலும் இந்த தரையில் உட்காந்து பேசுறது ஒரு சுகம்தான் என்ன?
ராணி அக்கா, ராணி அக்கா. ஏங்க, எனக்கு ஏதோ உமா குரல் மாதிரி கேட்குதுங்க. உங்களுக்கு எதுவும் கேட்குதா?
ஆமா ராணியோ, எனக்கும் கேக்குது.
ராணி அக்கா, ராணி அக்கா. ஏங்க, உமாவே தான். ஏ உமா, உள்ளக வா. ஆ, வாரேன்க்கா. என்ன உமா, என்னாச்சு? ஏன் சோகமா இருக்க?
ஏமா சோகமா இருக்க? எதுவும் பிரச்சனையா வீட்டுல?
ஐயோ, என் சோக கதைய நான் எப்படி கொட்டி தீப்பேன்? எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியலக்கா.
என்ன ஆச்சுன்னு கேட்டா ஏன் உமா இதை ஏதோ உளறிக்கிட்டு இருக்க?
நான் உளறலக்கா, எனக்கு நடந்த கொடுமை அப்படி.
கொடுமையா? என்னாச்சு உமா?
அக்கா, அந்த நாலு முடி வீட்டுக்கு போன கதை உங்களுக்கு தெரியும்ல? அவளோட உங்க வீட்டு விசேஷத்துக்கு கிளம்பும்போது வண்டியே கிடைக்கல. அதோட ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு அந்த அக்காவோட வீட்டுக்காரர் வண்டியை எடுங்கக்கா நம்ம போவோன்னு சொன்னேன். அவங்களும் சரின்னு சொல்லிட்டு பாதி தூரம் வந்துட்டு இருந்தோம். எதுக்கு ஒரு லாரிக்காரன் எங்களையும் அடிச்சு போட்டுட்டாங்க்கா. ஏதோ பெரிய அடினா இல்லாமல் சின்ன சின்ன அடியோட நாங்கள் தப்பிச்சிட்டோம். ஆனால் நாங்கள் போன வண்டி அப்பளம் மாதிரி நொறுங்கி போச்சு. அவன் வசந்தி அக்கா புருஷன் அந்த வண்டியில தானே வேலைக்கு போவார். இப்போ அந்த வண்டிக்கும் அந்த அக்காக்கும் சேர்த்து 30,000 ரூபாய் கேட்டு என் வீட்டு முன்னாடி காலையிலேயே பிரச்சனையாயிருச்சுக்கா. என் மாமியார் நகையெல்லாம் தர்றேன், அதை வச்சு கொடு அப்படின்னு என் புருஷன்ட்ட சொல்லி அனுப்பிட்டு என்னைய தனியாக கூப்பிட்டு, நீ 2 வாரம் உங்கள் அம்மா வீட்டில் இருந்துட்டு வா, இல்லைன்னா நான் கொடுக்க மாட்டேன், உன் மூஞ்சிய பார்த்தாலே எரிச்சலாக இருக்குன்னு சொல்லி பத்தி விட்டுருச்சுக்கா.
அதான் 2 நாள் இங்கே இருந்துட்டு காசு கொடுத்த அப்புறம் போகலான்னு இருக்கேன்.
அட கொடுமையே, இவ்வளோ நடந்துருச்சாடி. ஆமா, உனக்கு அதில் வண்டி ஓட்ட தெரியுமா தெரியாதா?
அதான் சொன்னேனே, எனக்கு வண்டி ஓட்ட தெரியாதுன்னு.
ஏண்டி, உனக்கு வண்டி ஓட்ட தெரியல, நீ எப்படி வண்டி எடுத்துட்டு போகலாம்? உன் மேல தப்பு தானே?
ஏதோ அரியா பிள்ளை தெரியாம செஞ்சிட்டேன். அதுக்குன்னு அந்த நாலு முடி வந்து என்ன பேச்சு பேச்சுச்சு தெரியுமா?
ஏண்டி, அவ வண்டியை பாதுகாத அவ தானடி பேச முடியும். இதே உன் வண்டியா இருந்தா நீ சும்மா விட்டுருப்பியா அவளை?
அக்கா, இப்போ அது நான் ஒன்றும் இல்லைக்கா. நீ என்னைய வீட்டில் மட்டும் தங்க விடுங்கக்கா. ஒரு 2 நாள் ஓரத்தில் உட்காந்துட்டு போயிடுவேங்க்கா.
சரி உமா, நீ வீட்டில் இரு இரு, உனக்கு மறுபடியும் காப்பி எடுத்துட்டு வந்து உட்காருவா.
ஆ சரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ் நம்ம சேனலை. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்கு உடனே வந்துடும். சரி, இன்றைக்கான பர்த்டே விஷஸ் பார்த்துடலாமா? இன்றைக்கி வந்து சிவா, பார்த்திபன், பிரியா இவங்க எல்லாருக்கும் பர்த்டே. ஸோ மறக்காமல் மிஸ் பண்ணிடுங்க கைஸ். See you all.